ஹலோ, இன்னைக்கு ஒரு வசனத்தை பார்க்கலாம். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். ரொம்ப ஒரு அழகான ஒரு வசனம் இல்லை? கடவுள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன் மேலே உன்னுடைய பாரம், உன்னுடைய கஷ்டம், உன்னுடைய கவலைகள்லாம் வச்சுட்டு நீ ஃப்ரீயா இரு, அதை நான் எடுத்துக்கிறேன். ஒரு சின்ன குழந்தையும் ஒரு அம்மாவும் ஏதோ ஒரு இடத்துலேருந்து ட்ராவல் பண்ணிட்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய லக்கேஜ் எடுத்துகிட்டு வந்தாலும் அந்த அம்மா அவங்க பிள்ளை கையில் அந்த வெயிட்டை கொடுக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு அது எவ்வளோ பேர்டனாக இருந்தாலும் எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் நீ சும்மாவா நான் தூக்கிக்கிறேன்னு சொல்லி தான் அந்த குழந்தைக்கு வெயிட்டே கொடுக்க மாட்டாங்க அம்மா. அதே போல் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய கடவுள் இயேசு கிறிஸ்துவ என்ன சொல்கிறாருன்னா, ஏன் மேலே உன்னுடைய பாரத்தை வச்சுட்டு ஏன் கிட்ட கொடுத்துரு, நான் தூக்கிக்கிறேன், நீ ஃப்ரீயாவா, நீ சந்தோஷமா இரு, நீ சமாதானமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இன்றைக்கி நமக்கு என்ன பிரச்சனைனா, பல நேரங்களில் நம்ம கடவுள்கிட்ட நம்முடைய பிரார்த்தனை, நம்முடைய ப்ரேயர் எல்லாத்தையும் சொல்லுவோம். என்னுடைய மனசில் இந்த கவலை தான் இருக்குது கடவுளே அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவோம். ஆனால் திரும்பவும் சோகமாகவே இருப்போம், திரும்பவும் கவலையாகவே இருப்போம். ஆனால் கடவுள் சொல்கிறாரு, ஏன் மேலே உன்னுடைய பாரத்தை வச்சுட்டு நீ ஃப்ரீயாக இரு. பைபிளில் கூட பார்த்தீங்க அப்படின்னா இதே போல தான் ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரத்தில் அன்னாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் வராங்க. அந்த சகோதரிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா குழந்தை இல்லை. ஸோ எப்படி இருக்கும் ஒரு குழந்தை இல்லாதவங்க எல்லோ எல்லாரும் எப்படி பேசுவாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ அவங்க அவ்வளோ துக்கத்தோட கவலையோடு இருக்கிறாங்க. ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தேவாலயத்துக்கு போகிறாங்க. போய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பயங்கரமாக அவங்க ஜெபிக்கிறாங்க. ஜெபித்து முடிச்சுட்டு அவங்க சொல்கிறாங்க, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிட்டேன், என் இருதயத்தில் எல் இருந்த எல்லாத்தையும் நான் ஊற்றிட்டேன், நான் ஜெபித்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்க பண்ணதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் அவங்க கவலையாக இல்லாமல் போய் சாப்பிட்டு அவங்க துக்கமுகமாக இல்லாமல் சந்தோஷமாக இருந்தாங்க. பல வருஷங்களாக அவங்க தேவாலயத்துக்கு வந்து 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 அவங்க அழுதுட்டு அழுதுட்டு தான் போவாங்க. ஆனால் இந்த முறை அவங்க சந்தோஷமாக ஜெபிச்சுட்டு அவங்க கவலையெல்லாம் கடவுள்கிட்ட கொடுத்துட்டு அவங்க திரும்பி போகிறாங்க. சில மாதங்களிலேயே அவங்க கருவுற்றாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அழகான சாமுவேல் என்கின்ற ஒரு குழந்தை அவங்களுக்கு பிறக்குது. அந்த குழந்தை பார்த்தீங்க அப்படின்னா மிகுந்த நற்பெயரை அவங்க அம்மாக்கும் எல்லாருக்கும் வாங்கி கொடுக்குற ஒரு நல்ல குழந்தையா வேதத்தில் இருக்கிறாங்க. கடவுளுக்கு கீழ்ப்படிந்து ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கிறாங்க. அந்த குழந்தையோட அன்னாளுக்கு இல்லை, அதுக்கப்புறம் அவங்களுக்கு மூணு பையனும் ரெண்டு பெண் பிள்ளைங்களும் பிறக்கிறாங்க. ஸோ கடவுள்கிட்ட ஒரு காரியத்தை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அதை குறித்து திரும்ப கவலைப்பட்டுட்டே இருக்கக்கூடாது. இந்த ஒரு வாழ்க்கையில் எவ்வளோ தான் நம்ம கவலைப்படுறது, கொஞ்சம் யோசிங்க. ஸோ கடவுள் இருக்கிறார். We have Jesus on our side. நமக்காக நம்ம பக்கத்தில் ஏசப்பா இருக்காங்க. அவர்கிட்ட நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் அவரை நம்பி பாருங்க. இதே போல் மிகப்பெரிய அற்புதம், மிராக்கிள் உங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கும். God bless you. Have a blessed day.